ഓടി ഞാൻ ദൂരമേറെ, തേടി ഞാൻ സ്നേഹമേറെ, നേടിയതോ നശ്വരം ബന്ധമോ ബന്ധനങ്ങൾ.
விசுவாசம் என்று சொன்னால் நம்பப்படுகிறவைகளின் உறுதியும் காணப்படாதவைகளின் நிச்சயமாக இருக்கிறது. இது ஒரு சவால் நிறைந்த ஒரு வாழ்க்கையின் அனுபவத்தை குறித்து தான் எழுதப்பட்டிருக்கிறது. நம்பப்படுகிறவைகளின் உறுதி, காணப்படாத காரியத்தினுடைய நிச்சயம். ரெண்டு முக்கியமான காரியங்கள் இருக்கிறது. ஒரு காரியத்தை நம்புகிறோம், அந்த காரியத்தை விசுவாசிக்கிறோம், அந்த காரியம் உண்மை என்பதை பரிபூர்ணமாக நாம நம்முடைய வாழ்க்கையில அதை அப்பியாசப்படுத்தும் போதுதான் விசுவாசமாக மாறுகிறது, அது நம்பிக்கைக்குரியதாக மாறுகிறது. நம்பப்படுகிறவைகளின் உறுதி, காணப்படாதவைகளின் நிச்சயம். அப்படின்னா ஒரு சவால் நிறைந்த வாழ்க்கையை தான் இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. யாக்கோபின் புஸ்தகம் 2ஆம் அதிகாரத்தில் 20வது வசனத்தில் விசுவாசம் என்று சொன்னால் என்ன என்கிறதுக்கான அந்த காரியத்தை மிகவும் தெளிவாக யாக்கோபு எழுதி நம்முடைய கரங்களிலே கொடுத்திருக்கிறார். வீணான மனுஷனே, கிரியைகள் இல்லாத விசுவாசம் செத்ததென்று நீ அறிய வேண்டுமோ அப்படின்னு சொல்லியிருக்க. அறிய வேண்டுமோ, அறிய வேண்டுமே அல்ல, அறிய வேண்டுமோ. மோனா அர்த்தம்னா தெரியாதா? இது உங்களுக்கு புரியலையா? முழு வேதாகமத்தையும் நீங்க படிச்சு பார்த்துட்டு முழு வேதாகமத்தில் இருக்கிற காரியங்களெல்லாம் நீங்க புரிந்த பிற்பாடு கிரியை இல்லாம ஒரு விசுவாசத்தை செய்ய முடியுமா அப்படிங்கிற ஒரு கேள்வியோடு கூட தான் இந்த வசனத்துல அப்போஸ்தலனாகிய யாக்கோபு எழுதி நம்முடைய கரங்களிலே கொடுத்திருக்கிறார். பாருங்க, நம்பப்படுகிறவைகள் உறுதியும் காணப்படாதவைகளின் நிச்சயமா இருக்கிறதான இந்த விசுவாசத்தை கிரியைகளினாலே நீங்கள் அறிந்து கொள்ளவில்லை இவ்வளவு நாளும். விசுவாசம் என்பது கிரியைகளை சார்ந்ததாக காணப்படுகிறது. விசுவாசம் என்கிறது ஒரு வார்த்தையினாலே சும்மா பேசிட்டு போற ஒரு காரியம் அல்ல, ஒரு வார்த்தையினாலே சொல்லுகிற ஒரு காரியம் அல்ல. விசுவாசம் விசுவாசம்னு சொல்லி அநேக இடங்களிலே நாம நம்முடைய வாழ்க்கையில சொல்லி கொண்டிருக்கிற ஒரு காரியம் அல்ல. அது பிராக்டிக்கலாக நம்முடைய வாழ்க்கையில கிரியையினாலே வெளிப்பட வேண்டிய ஒரு காரியமாக காணப்படுகிறது. அதனாலதான் அவர் பாருங்க, மனுஷனே கிரியைகள் இல்லாத விசுவாசம் செத்ததென்று நீ அறிய வேண்டுமோ அப்படிங்கிறார். ஒரு கேள்விக்குறியோடு கூட முடிக்கிறார். அறிய வேண்டுமோ? உங்க விசுவாசம் கிரியைகளினால இருக்கணும். கிரியை இல்லாத ஒரு விசுவாசம் தேவன் விரும்பாத ஒரு விசுவாசமாக காணப்படுகிறது. தேவன் விரும்புகிற விசுவாசம் என்ன அப்படின்னா கிரியை சார்ந்ததான விசுவாசமா இருக்கணும்.
அப்ப கிரியை இல்லாத விசுவாசம்னா என்ன? எல்லாருக்கும் கிரியை இருக்குது. என்ன கிரியை? நான் கேட்டுக்கொண்ட காரியங்களை தேவன் நமக்கு தருவார் என்கிறத நாம நம்புகிறோம், நாம விசுவாசிக்கிறோம். அது கிரியையாக என்ன பண்ணுது? மாறுகிறது. ஆபிரகாம் கிரியைகளினாலே தேவனுக்கு முன்பதாக ஆண்டவர் கேட்ட காரியத்தை ஒப்பு கொடுத்து விசுவாசத்தின் தகப்பனாக என்ன பண்றான்? மாறுகிறான். அவன் எப்படி தகப்பனா மாறுகிறான்? விசுவாசத்தை கிரியைகள் மூலமாக வெளிப்படுத்துகிறான். ஆண்டவர் தன்னுடைய குமாரனை பலி செலுத்த கேட்ட உடனே அவன் தன் கிரியைகளின் மூலமாக அந்த காரியத்தை செய்ய ஆரம்பிக்கிறான். அதுதான் எனது விசுவாசம். ஆபிரகாமிடத்திலே ஆண்டவர் என்ன கேட்கிறாரு? உன்னுடைய ஒரே மகன், உன்னுடைய சொத்துக்கெல்லாம் அதிகாரி, இல்லைன்னா நீ அதிகமா நேசிக்கிற, நீ விரும்புகிற உன்னுடைய ஒரே மகனை நீ எனக்காக பலி செலுத்தணும் அப்படின்னு சொல்றார். இதுதான் அவருக்கு தேவன் வைத்திருக்கிற ஒரு பரீட்சை, ஒரு சவால். நம்முடைய வாழ்க்கையிலே கூட சவால் அப்படின்னு ஒண்ணு இருக்குது. விசுவாசம் என்பது சவால் நிறைந்ததான ஒரு வாழ்க்கை. சொல்றது புரியுதா? விசுவாசம்னா சும்மா இங்க வந்துட்டு நம்ம சொல்லிட்டு போறது அல்ல. விசுவாசம் என்கிறது, விசுவாச வாழ்க்கையை நீங்க ஆரம்பிக்கும் போது ஒரு சவால் உங்களுக்கு இருக்கிறது. என்ன அப்படின்னா, நீங்க விசுவாசத்திலே ஜெயிப்பீங்களா, இல்லைன்னா விசுவாசத்திலே தோற்று போவீர்களா? இன்னைக்கு உலகத்தை நாம எடுத்து பார்க்கும் போது அநேகர் விசுவாசத்திலே ஜெயம் பெற்றவர்களா இருக்கிறாங்க. அநேகர் விசுவாசத்தை இல்லைன்னா விசுவாசத்திலே ஜெயம் கொள்ள முடியாதபடி தோல்வி அடைந்தவர்களாக இருக்கிறாங்க. அப்ப விசுவாச வாழ்க்கை என்கிறது ஜெயம் கொள்கிற ஒரு வாழ்க்கை, சவால் நிறைந்ததான ஒரு வாழ்க்கை. இப்போ ஆபிரகாமுக்கு தேவன் கொடுக்கிற அந்த விசுவாச வாழ்க்கையில வந்த சவால் என்ன? ஆபிரகாம் தன்னுடைய ஒரே குமாரனை கடவுளுக்காக பலி செலுத்தணும். இதுதான் விசுவாசம். அல்லேலூயா. தன்னுடைய ஒரே மகன், ஒரே குமாரன், தான் நேசிக்கிற, தன் சொத்துக்கெல்லாம் அதிபதியா இருக்கிற, தன்னுடைய எல்லாமா இருக்கிற ஒரே குமாரனை கடவுளுக்காக பலி செலுத்தும்படி ஆபிரகாம் வரணும். அல்லேலூயா. இதுதான் விசுவாசம். விசுவாசம்னா நமக்கு தேவையானதை மாத்திரம் நம்பி நம்முடைய காரியங்களுக்காக மாத்திரம் தேவன் மேல் வைக்கிறது என்ன கிடையாது, விசுவாசம் அல்ல. விசுவாசம்னா என்ன? தேவனை நம்புவதும், தேவனுடைய வார்த்தைகளை நம்புவதும், தேவனுக்காக எதையும் செய்வதும். இந்த உலகத்திலே பிசாசுன்னு ஒண்ணு இருக்கான். அந்த பிசாசை மேற்கொண்டு அவனுக்கு முன்னாடி கடவுளுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து ஜெயம் எடுக்கிற ஒரு வாழ்க்கை தான் என்னது? விசுவாச வாழ்க்கை. அல்லேலூயா. நம்ம எல்லாரும் விசுவாசிகள் தான். ஆனா விசுவாசத்துல ஜெயம் எடுத்திருக்கிறோமா?
ஆபிரகாம் விசுவாசத்துல ஜெயம் பெற்றவர். அதனாலதான் ஆபிரகாம் விசுவாசத்தின் தகப்பன். அல்லேலூயா. ஒரு ஓட்ட பந்தயத்துல ஓடுறாங்க, 100 பேர் ஓடலாம், 50 பேர் ஓடலாம், ஆனா ஜெயம் ஒருவர் பெற்றுக் கொள்ளுகிறார். அப்ப நம்ம என்ன பண்றோம்? ஓடுகிறது அல்ல லிஸ்ட்ல வரக்கூடியது எது? ஜெயம் பெறுகிறவர்கள். ஒரு டிவி நியூஸ்ல போடுறாங்க, இன்னைக்கு வந்து ஓட்டப்பந்தயம், இத்தனை பேர் ஓடுறாங்க, ஒருவர் ஜெயித்தார், அவருடைய பெயர் மட்டும் தான் அங்க இருக்கும். மிச்சம் இருக்கிறவங்களுடைய பெயரெல்லாம் தெரியப்படாது. ஏன் தெரியப்படாது? நியூஸ்ல அவங்கள பத்தி சொல்றாங்களா? 99 பேர் ஓடினாங்க, 99 பேருடைய பேர் சொல்றாங்களா? இல்ல. முதல் இடம் பிடித்த நபர் தான் கடைசி வரைக்கும் எங்க இருப்பாரு? அந்த பெயர் சொல்லி அழைக்கிற இடத்துல இருப்பார். காரணம், விசுவாசம் என்பது ஓடி ஜெயம் பெறுகிறது. விசுவாச வாழ்க்கைங்கன்னா என்ன? கிரியைகள் மூலமாக ஆண்டவருக்கு, ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து பிசாசை ஜெயித்து ஆண்டவருக்கு முன்னாடி வந்து நிக்கணும். ஆண்டவரே, நான் நீங்க சொன்னபடியெல்லாம் செஞ்சிட்டேன், செஞ்சு முடிச்சிட்டேன், இப்ப நான் ஜெயம் பெற்றுட்டேன்னு வந்து நிக்கணும். அல்லேலூயா. அதுக்கு பேர் தான் என்னது? விசுவாசம். அதுக்கு பேரு தான் நம்பப்படுகிறவைகளின் உறுதி, காணப்படாதவைகளின் நிச்சயம். அதுதான் கிரியை. அல்லேலூயா. விசுவாசத்துடைய அளவுகோல் என்ன? விசுவாசத்துடைய அளவுகோல், அளவுகோல்னா தெரியுமா? ஒவ்வொன்றுக்கும் ஒரு அளவுகோல் இருக்கு. விசுவாசத்தின் அளவுகோல் என்ன? நம்முடைய வாழ்க்கையில வருகிற சவால், அதான் அளவுகோல். சவால்ல ஜெயிக்கணும். அல்லேலூயா. இப்போ ஆபிரகாமுக்கு ஒரு விசுவாசத்தின் பரீட்சை நடத்தப்படுகிறது. பரீட்சைக்கு தேவன் யாரை கொண்டு வந்தார்? தன்னுடைய ஒரே குமாரனை கொண்டு வந்தார். இப்போ நம்முடைய வாழ்க்கையில விசுவாசத்தின் ஒரு பரீட்சை நடத்தப்படும். அப்ப நடத்தப்படும் போது பலவிதமான சூழ்நிலையில ஒவ்வொரு நபருக்கும் ஒவ்வொரு விதமான காரியங்களை தேவன் வச்சிருப்பார். இப்ப ஆபிரகாமுக்கு குமாரனை ஒப்பு கொடுக்கணும் அப்படின்னா வேறொரு ஆளுக்கு வேறொரு காரியமா இருக்கணும். ஆபிரகாமுக்கு விசுவாசத்தின் பரீட்சையில குமாரனை ஒப்பு கொடுத்தார். யோபுவுக்கு விசுவாசத்தின் பரீட்சையில தனக்கு இருந்த எல்லாவற்றையும் என்ன பண்ணாரு? இழந்தாரு, நோயாளியாய் மாறினாரு, மனைவி விட்டுட்டு போயிட்டா, நிந்திக்கப்பட்டார், அவமானப்பட்டார், கஷ்டப்பட்டார், நொறுக்கப்பட்டார், நெருக்கப்பட்டார். ஆனாலும் விசுவாசத்துல அவருடைய அளவுகோல்ல அப்படியே நிற்கிறார். அல்லேலூயா. இதுதான் விசுவாசம். நான் சொல்றது புரியும் நினைக்கிறேன். அப்ப விசுவாசத்தின் போராட்டம், விசுவாசத்தின் ஜெயம் எதுல இருக்குது அப்படின்னா, நமக்கு வைத்திருக்கிற அந்த காரியத்துல நாம ஜெயம் பெற்றிருக்கணும். அல்லேலூயா. நிறைய பேர் இந்த விசுவாச வாழ்க்கையில தோல்வி அடைஞ்சிருவாங்க.
எபிரேயர் 11ஆம் அதிகாரத்துல ஒரு பெரிய பட்டியல் கொடுக்கப்பட்டிருக்கிறது. யாரு தெரியுமா? விசுவாசத்தில ஜெயம் பெற்றவர்கள் யாரெல்லாம்? ஒவ்வொரு நபரை நீங்க பாருங்க. நோவாவை பாருங்க. விசுவாசத்தினாலே நோவா ஒரு பேழையை உண்டு பண்ணுகிறான். விசுவாசத்தினாலே ஆபிரகாம் தன் தேசத்தை விட்டு போறார். விசுவாசத்தினாலே ஒவ்வொரு பரிசுத்தவான்களுடைய வாழ்க்கையை நீங்க படிச்சு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு காரியம் செஞ்சாங்க. விசுவாசத்தினாலே மோசே இந்த உலகத்தில் இருக்கிற அனித்தியமான சந்தோஷங்களை வேண்டான்னு சொல்றார் இல்லையா? ஒவ்வொரு நபரும் ஒவ்வொரு விதமாக தேவன் அவர்களுக்கு கொடுத்திருக்கிற பரீட்சையில அந்த விசுவாச ஓட்டத்துல அவர்கள் ஜெயம் பெற்றார்கள். அல்லேலூயா. இயேசு கிறிஸ்து கூட விசுவாசத்துல ஜெயம் பெற்றார். அதான் அவர் சொல்றாரு, நாம் ஜெயம் கொண்டு பிதாவின் வலது பரிசத்தில் வீற்றிருக்கிறது போல ஜெயம் கொள்ளுகிறவர்கள் எங்க வருவாங்க? மேல வருவாங்க. அப்ப விசுவாசம் என்பது ஒரு சவால் நிறைந்த வாழ்க்கை, நம்பப்படுகிறவர்கள் உறுதி. அப்படின்னா கர்த்தன வேத வசனங்கள் எழுதப்பட்டிருக்கிற காரியங்களில் அப்படியே கீழ்ப்படியணும், அறகுறையா கீழ்ப்படிய முடியாது. 100% தான் விசுவாசத்துடைய வெற்றி நிர்ணயிக்கப்படுகிறது. அல்லேலூயா. இல்லையா? ஒரு மனிதன் 100% ஓடுகிற இடத்துல நின்றாதான் அவன் யாரு? திறமைசாலி, வெற்றியாள் இல்லையா? நான் 25% ஓடிட்டேன், மிச்சம் இருக்கிற 75% என்னால ஓட முடியல, பரவாயில்ல நானும் கொஞ்சம் விசுவாசத்துல இருக்கேன்னா அது விசுவாசம் அல்ல. விசுவாசம் என்று சொல்லுகிறது பூர்ணத்துவம். அது ஒரு பூர்ணமான வார்த்தை இல்லையா? அல்லேலூயா. நீங்க வேதாகமத்துல மார்க் 9ஆம் அதிகாரத்துல பாத்தீங்கன்னா ஒரு தகப்பன் தன்னுடைய குமாரனை அழைச்சிட்டு பல இடங்களுக்கு தன்னுடைய மகனுடைய அந்த பிசாசு பிடியிலிருந்து விடுதலை பெற்றுக் கொள்ளும்படியாய் போறார். அவர் இயேசு கிறிஸ்துவோட சொல்றாரு, உம்முடைய சீஷரிடத்துல போனோம், அவர்களால் ஒன்னும் பண்ண முடியல, அவர்களால் ஒன்னும் பண்ண முடியல அப்படின்னு சொல்றார். அடுத்து இயேசு கிறிஸ்து அங்க ஒரு காரியம் சொல்லுகிறார், என்ன தெரியுமா? நீ விசுவாசிப்பாயானால் உனக்கு எல்லாம் நடக்கும் அப்படிங்கிறார். அப்போ அவன் சொல்றான், விசுவாசிக்கிறேன் ஆண்டவரே, ஆகிலும் என் அவிவிசுவாசம் நீங்கும்படி எனக்கு. இந்த வார்த்தையுடைய பொருள் என்ன நீங்க நல்லா பாருங்க. இந்த வார்த்தையுடைய பொருள் என்ன நீங்க நல்லா இந்த இடத்துல புரிஞ்சு நீங்க அந்த வசனங்களை நல்லா படிச்சு பாருங்க. விசுவாசம் இருக்கிறது, விசுவாசம் இல்லைங்கிறது அல்லங்க. அந்த தகப்பனுக்கு விசுவாசம் இருக்கு. விசுவாசம் இருந்ததுனாலதான் சீசர் இடத்துல கூட்டு போறாரு, இயேசு கிறிஸ்து இடத்துல கூட்டு வராங்க. ஆனால் இப்ப அவரே புரிஞ்சுக்கிட்டாரு, என்னுடைய விசுவாசம் பூர்ணத்துவத்துக்குள்ள வரல, ஒரு பூர்ணமான விசுவாசம் அல்ல. அவர் சொல்றாரு, ஆகிலும் அவிவிசுவாசம் எனக்குள்ள இருக்கிறது. இப்ப பாருங்க, நமக்கு எல்லாருக்குள்ள என்ன இருக்குது? விசுவாசம் என்று ஒன்று இருக்கும்போது மறுபக்கத்துல அவிவிசுவாசம்னு ஒண்ணு இருக்குது. அல்லேலூயா. புரியுதா? இதனாலதான் நாம பல இடங்களில தோல்வி அடைகிறோம். விசுவாசத்தின் பரீட்சை நீங்க நல்லா புரிஞ்சுக்கிடணும். தேவன் அந்த இடத்துல நமக்கு இந்த காரியத்தை வச்சிருக்கிறார் அப்படின்னா, அந்த விசுவாச போராட்டத்தை வச்சிருக்கிறார் அப்படின்னா, அந்த விசுவாச போராட்டத்துல நாம ஜெயிக்கிறோமா? அல்லேலூயா. அதை நாம ஜெயிக்கணும். நான் உங்களுக்கு பலமுறை ஒரு சீரியலை பத்தி சொல்லியிருக்கிறேன். ஒருத்தர் வந்து ஒரு ஊழியர், அவர் வண்டியில பிரயாணம் பட்டு போவாரு ஒரு டாக்ஸில. அப்புறம் ஒரு அமௌண்ட் கொடுப்பாரு, எவ்வளோன்னு எனக்கு ஞாபகம் இல்லை. திரும்ப பேலன்ஸா அதிகமாக கொடுப்பாரு அந்த டிரைவர். அப்போ அந்த படத்தை வாங்கி வச்சிருப்பாரு. அப்புறமா ரொம்ப நேரம் கழிச்சு இறங்கி இவருடைய மனதுல ஒரு போராட்டம் இருந்துகிட்டே இருக்கும். இதை கொடுக்கணுமா வச்சுக்கலாமா, கொடுக்கணுமா வச்சுக்கிடலாமா, ரொம்ப நேரம் போராடுவார். ஃபைனலா இல்ல, அந்த டிரைவர்கிட்ட போய் சொல்றாரு, ஐயா நீங்க எக்ஸ்ட்ரா கொடுத்துட்டீங்க. அப்ப அவர் சொன்னார், நான் எக்ஸ்ட்ரா தரல, வேணும்னு தந்தேன், பரீட்சை பார்த்தேன் அப்படிங்கிறார். அப்பந்தான் அதுல இருந்து அவர் அழுவாரு, ஒரு ஃபீல் பண்ணுவார். என்ன ஒரு விசுவாசத்தினுடைய பரீட்சைங்கன்னா அப்படிதான் இருக்கும். ஒவ்வொரு சில இடங்களில உங்களை கோபப்படுத்தும் பிசாசு, நீங்க அமைதியா இருக்கீங்களான்னு பார்க்கும். சில இடத்துல எரிச்சல் படுத்தும், நீங்கள் எரிச்சல் அடையாமல் இருக்கிறீங்களான்னு பார்க்கும். சில இடத்துல வறுமையை கொண்டு வரும், நீங்க கடவுளை மறுதலிக்காம இருக்கிறீங்களா? சில இடங்களில ஒவ்வொரு சூழ்நிலையில பாவம் செய்யும்படி பிசாசானவன் உங்களை என்ன பண்ணுவான், பரீட்சைக்குள்ள கொண்டு போவான். ஆண்டவர் உங்க கூட இருந்து பார்த்துக்கிட்டே இருப்பாரு, என் மகள் என் மகன் இந்த பரீட்சையில ஜெயிக்கிறாங்களா? அல்லேலூயா. யோபுவுக்கு ஒரு பெரிய விசுவாச போராட்டம், ஒரு சவால் வந்தது. அந்த விசுவாச போராட்டத்தில் அவர் என்ன பண்ணல, தோற்று போகல. அல்லேலூயா. நிறைய பேர் தோற்று போயிட்டாங்க, கடவுளை தேடல, கடவுளை மறந்துட்டாங்க. அவங்களுக்கு வந்த விசுவாச போராட்டத்துல அவங்களுக்கு அந்த அறிகிற அறிவு இல்லாததுனால, இந்த சூழ்நிலை எனக்கு எதுக்கு வந்துச்சு, ஆண்டவர் இது எதுக்கு தந்தாருன்னு தெரியாம விசுவாச போராட்டத்துல எனக்கு ஆண்டவர் ஒன்னும் செய்யலன்னு போட்டு ஓடிட்டாங்க. இல்லைன்னா ஒன்னும் செய்யலன்னு வறட்சியில வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. அல்லேலூயா. விசுவாச போராட்டம் என்பது உங்க வாழ்க்கையில எந்த இடத்துல வருதோ அதை நீங்க அறிந்து கொண்டு, இப்ப நான் உதாரணமா அதை எப்படி சொல்றோம் அப்படின்னா, விசுவாசம் என்பது இல்லைன்னா விசுவாச போராட்டம் என்பது உங்க வாழ்க்கையில கடவுளை மறுதலிக்கும்படியாக வரக்கூடிய ஒரு நிகழ்ச்சி. பிசாசு எப்படி வருவான்? ஒரு மறுதலிப்பை கொண்டு வர்றதுக்காக பிசாசு பிளான் பண்ணுவான். நீங்க மறுதலிக்காம இருக்கிறீங்களா? அல்லேலூயா. அதுதான் ஆபிரகாமுக்கு தேவன் பரீட்சை கொடுத்த உடனே ஆபிரகாம் மறுதலிக்கிறார்.
ஆபிரகாம் அதை பத்தி யோசிக்கல, கடவுள் சொன்ன வார்த்தையை மட்டும் தான் யோசிச்சாரு. அதனால இவ்வளவு இழப்பு வருமே, இல்ல இது இழந்துருவோமே, என் பிள்ளை போயிருமே, ஐயோ நான் இனி என்ன பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி அவர் அதை குறிச்செல்லாம் வருத்தப்படல. என் ஆண்டவர் சொல்லிட்டார் அப்படிங்கிறதுக்காக விசுவாசத்திலே ஜெயம் பெறும்படியாக 3 நாள் பிரயாணம் பண்ணிட்டு போறார். இந்த 3 நாள் பிரயாணம்னா என்ன நினைக்கிறீங்க? ஏன் 3 நாள்? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இந்த 3 நாளைக்குள்ள ஆபிரகாமுக்கு மனம் மாறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு இல்லையா? இந்த 3 நாள் இந்த பையனை கூப்பிட்டு போறாங்க. அந்த பையனை கூப்பிட்டு போய்கிட்டே இருக்கும்போது இந்த பையன் கூட பேசுறது, பழகுறது, இருக்கிறது, அவனை முகத்தை பார்க்கறது, அவன் விளையாடுறத பார்க்கறது, அவன் தூங்குறத பார்க்கறதெல்லாம் பார்க்கும்போது அப்பாவுக்கு எப்படி இருக்கும்? வேண்டாம். சஞ்சலங்கள் வருகிறதுக்கான வாய்ப்புகள் 3 நாட்கள் இல்லையா? இந்த 3 நாட்கள் ரொம்ப முக்கியமான நாட்கள். விசுவாச போராட்டம். இயேசு கிறிஸ்து 6 மணி நேரம் சிலுவையில் என்ன பண்ணினார்? தொங்கினார். 6 மணி நேரம் விசுவாச போராட்டம் நடக்குதாங்க. 6 மணி நேரம் கேப் அவருடைய உயிர் போறதுக்கு. 6 மணிக்கு இல்லைன்னா 6 மணி நேரம் இடைவெளியில ஒரு இடத்துல கூட அவர் என்ன பண்ணல, கடவுளை புறக்கணிக்கல. அல்லேலூயா. ஒரு பெரிய போராட்டம். சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோவுக்கு விசுவாச போராட்டம் இருந்தது இல்லையா? 7 மடங்கு அக்னியை இல்லைன்னா அந்த சூளை எரியும்படியாக நெருப்பை போட்டு எரிக்கிற நேரம் இருந்தது. 7 தனை. அப்ப எவ்வளவு நேரம்? 7 தனைன்னா என்ன? 7 முறை அதுல என்ன பண்ணிருப்பாங்க? ஒரு முறை ஒரு 10 டன் விறகு போட்டிருந்தாங்கன்னா அது மாதிரி 10 டன் வச்சுட்டு 7 தடவை போட்டிருப்பாங்க. 70 டன், 7 தனை. நெருப்பு அதிகம், சூடு அதிகம் இல்லையா? நெருப்பு தழல் எரிஞ்சுக்கிட்டு இருக்குது. இந்த 7 தனைக்கு ஒரு டைம் எடுத்திருக்கும். இந்த இடைப்பட்ட கேப்ல அவங்க என்ன பண்ணல, அவங்க மறுதளிக்கல, அவங்க விசுவாசத்துல தோற்று போகல. அல்லேலூயா, அல்லேலூயா. இல்லையா? அவங்க அந்த இடத்துல தோற்று போகாதவங்க நிக்கிறாங்க. நெபுகாத் ராஜா கேட்கிறாரு, பரவாயில்ல இப்போ நீங்க வணங்குங்க. இல்ல நாங்க வணங்க மாட்டோம், விசுவாசத்துல உறுதியா இருக்கிறாங்க. விசுவாசம்னா என்ன? தந்தாரு தந்தாரு தந்தாருங்கிறதல்ல. எனக்கு தந்தாருங்கிறதுனால வைக்கிற விசுவாசத்தின் பேர் அல்ல வேதாகமத்தில் கொடுக்கப்பட்டிருக்கிற விசுவாசம் அல்ல. நான் கடவுளுக்காக வாழ்ந்தேங்கிறதா விசுவாசம், கடவுளுக்காக சகித்தேன் அப்படிங்கிறதா விசுவாசம், கடவுளுக்காக இழந்தேங்கிறதா விசுவாசம், கடவுளுக்காக இந்த பாவத்தை நான் செய்யலைங்கிறதா விசுவாசம், கடவுளுக்காக என் வாழ்க்கையில எதை இழந்தாலும் நான் கடவுளை இழக்க மாட்டேன்னு சொல்லி வாழ்றதுக்கு பேர் தான் என்னது?
விசுவாசம். அல்லேலூயா. அல்லாம நம்ம கடவுள் தந்தாரு, நான் விசுவாசிக்கிறேன், அப்புறம் கடவுள் தரல, நான் இப்ப விசுவாசிக்கல, அதுக்கு பேர் என்ன கிடையாது. அல்லேலூயா, அல்லேலூயா. பாருங்க, 20வது வசனம், யாக்கோபு 2:20, வீணான மனுஷன். ஆண்டவர் சொல்றாரு, நீ வீணான மனுஷன். யாரு? கிரியை இல்லாமல் விசுவாசிக்கிற நபர்கள் வீணானவர்கள். கிரியை இல்லாமல் கடவுளை ஆராதிக்கிற, கடவுளுக்கு ஊழியம் செய்கிற, கடவுளுக்கு கொடுக்கிற, கடவுளுடைய பிள்ளையா சபையில இருக்கிற எல்லாரும் யார்தான்? வீணானவர்கள். அதனாலதான் ஆண்டவர் முதல்ல அந்த வார்த்தையை பயன்படுத்துறார், வீணான மனுஷனே. கிரியைகள் இல்லாத விசுவாசம் செத்ததென்று நீ அறிய வேண்டுமோ? அறிய வேண்டுமோனா உங்களுக்கு தெரியாதா? பைபிள் படிச்சு பார்த்திருக்கீங்களான்னு கேட்காரு. பைபிள் தெரியுமா? பைபிள் இருக்கிற விசுவாச வீரர்களை பத்தி உங்களுக்கு தெரியுமா? பைபிள் இருக்கிற விசுவாச வாழ்க்கையை பத்தி உங்களுக்கு தெரியுமான்னு கேட்கிறார் ஆண்டவர். அல்லேலூயா. உங்களுக்கு அறிய வேண்டுமோ? வீணான மனுஷனு கூப்பிடுறாரு. அல்லேலூயா. வீணான அர்த்தம் என்ன? வேஸ்டா போச்சு விசுவாசம்னு அர்த்தம். விசுவாசம் என்னதாச்சு? 40 வருஷம் விசுவாசி வேஸ்ட் அப்படிங்கிறாரு. ரட்சிக்கப்பட்டு 50 வருஷம் ஆச்சு, வேஸ்ட் அப்படிங்கிறாரு. ஏன்? வீணான விசுவாசம் தேவையில்லைங்கிறார் ஆண்டவர். அல்லேலூயா. வீணாக கடவுள் மேல் வைத்திருக்கிற விசுவாசம் ஆண்டவரே என்ன பண்ணல, விரும்பல. வீணான மனிதன் அப்படின்னு ஆண்டவர் சொல்றாரு. அல்லேலூயா. இப்படி கிரேக்க வார்த்தையில என்ன சொல்லுது? இதன் கிரேக்க வார்த்தை என்ன சொல்லுது அப்படின்னா, இங்கே காலியான தலைப்புடைய தேவன் தரும் ஞானம் இல்லாத வெற்று மனிதனை குறிப்பிடுகிறது. அதாவது காலியான தலை அப்படின்னா என்ன? காலியான தலை, ஒண்ணு இல்லாத, ஒண்ணுமே இல்லாத ஒரு தலை, காலியான தலையுடைய ஒரு மனிதன், வெற்று மனிதன் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. வெற்று மனிதனா என்ன? வேஸ்டான ஒரு மனிதன்.
தேவனுடைய வார்த்தையை நம்பாத வேஸ்டான ஒரு மனிதன். இந்த மனிதனுடைய விசுவாசம் வீண். இந்த மனிதனுடைய விசுவாசத்தை கர்த்தர் என்ன பண்ணல? அங்கீகரிக்கல. இந்த மனிதன் விசுவாசிச்சு என்ன பிரதிபலன்? அல்லேலூயா. நான் சபையில ரொம்ப நாளா இருக்கிறேன், என்ன பிரதிபலன்? எத்தனை வருடங்கள் இருந்தாலும் வீணான மனிதனுடைய விசுவாசம் கடவுளால் என்ன பண்ணல? அங்கீகரிக்கப்படலன்னு வேதம் சொல்லுகிறது. இங்க பாருங்க, நீங்க வேதாகமத்தை படிச்சு பாருங்க, இங்க வேதத்துல தெளிவாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. வீணான மனிதன், வேஸ்ட் மனிதன். அவன் யாரு? வேஸ்ட் மனிதன். அந்த மனிதனுடைய விசுவாசம் விருது. நம்ம எல்லாருமே விசுவாசிகள் தான், கர்த்தர் அது இல்லைன்னு சொல்லல. ஆனால் நம்முடைய விசுவாசம் எப்படிப்பட்டதாக இருக்கணும்? கிரியை உள்ளதாக இருக்கணும். அதை தேவன் நம்பணும். மத்துள்ளவங்க நம்புறாங்களோ இல்லையா அது ரெண்டாவது பட்சம். தேவன் அதை என்ன பண்ணணும்? நம்பணும். நீங்க படிச்சு பாருங்க, அந்த வசனம் மறுபடியுமாக உங்களுடைய இருதயத்துல புரியும்படி நீங்க படிச்சு பாருங்க. கிரேக்க மொழியில அது என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, அறிவில்லாத மனிதனே, செயல்கள் இல்லாத விசுவாசத்தால் எந்த பிரயோஜனமும் இல்லை என்பதை ஒத்துக்கொள்ள உனக்கு ஆதாரம் வேண்டுமா? அப்படின்னா அர்த்தம் என்ன? பிரயோஜனம் இல்லாத ஒரு விசுவாசம், எந்த பிரயோஜனமும் இல்லாத ஒரு விசுவாசமாக மாறுகிறது கிரியை இல்லாத விசுவாசம். அல்லேலூயா. அறிவில்லாத மனிதனே, செயல்கள் இல்லாத விசுவாசம் இல்லையா? ஒரு மனிதனுடைய விசுவாசம் எப்படி இருக்கணும்? செயல்ல இருக்கணும், வாழ்க்கையில இருக்கணும். அப்படி இருந்தாதான் அந்த விசுவாசம் பூர்ணத்துவத்துக்குள்ளாக வருகிறது. அல்லேலூயா. தொடர்ந்து நாம் அந்த காரியத்தை நாம் பார்க்கிறோம். நீங்க விசுவாசம் உள்ளவர்களாக மாறணும்னு சொல்லி கடவுளை
ഓടി ഞാൻ ദൂരമേറെ, തേടി ഞാൻ സ്നേഹമേറെ, നേടിയതോ നശ്വരം ബന്ധമോ ബന്ധനങ്ങൾ. ഞാൻ പരദേശിയല്ലേ, സ്വന്തമായൊന്നുമില്ല. ഞാൻ പരദേശിയല്ലേ, സ്വന്തമായൊന്നുമില്ല. ഓടുന്നു ലാക്കിലേക്ക് പാടുകളേറ്റവനാ. ഓടുന്നു ലാക്കിലേക്ക് പാടുകളേറ്റവനാ.